Good evening viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ்லேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம எந்த வண்டியோட வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது வந்து சோல்ட் அவுட் வீடியோங்க. Ford Fiesta two thousand six model Z X I வேரியண்ட்டுங்க. இது டூ சிக்ஸ் டாப் மாடலுங்க. இது அலாய் வீல் ப்ளஸ் ஏபிஎஸ் வருங்க இந்த வண்டியில். வண்டி வந்து தொண்ணூத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி இன்ஜின் கண்டிஷன் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ஏசி ரொம்ப நல்லாயிருக்கு, சஸ்பென்ஷன் நல்லாயிருக்கு, வண்டி நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு பேப்பர் கரண்ட்டுங்க. இந்த வண்டி பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. ஒரு அற்புதமான வண்டி. ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் கோட் பண்ணியிருந்தோம். தனசேகரன் சார் வந்துட்டு டைல்ஸ் ஒட்டுறவருங்க, டைல்ஸ் ஒட்டுறவருங்க. அவர் ஒரு தொழிலாளி தான். அவர் அவர் பேர் தனசேகரன், டைல்ஸ் ஒட்டுறவர், காஞ்சிபுரத்தில் இருந்து வந்திருக்காரு. அவர் அந்த வண்டி வந்து ரொம்ப விரும்பி கேட்டு அவங்க ஃபேமிலிக்காக அந்த வண்டி வாங்கியிருக்காரு. அவரோட தம்பி மகனுக்காக ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வண்டி வாங்கியிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கியிருக்காங்க. கார் வாங்கினது ரொம்ப நாள் கனவு அவங்களுக்கு. நம்மகிட்ட வந்து கார் வாங்கியிருக்காங்க. நல்ல வண்டி கொடுக்குறன்ற ஒரு சந்தோஷம், திருப்தியோடு நான் வண்டி கொடுக்குறேங்க. அவர் என்ன சொல்லுவாரோ அவர்கிட்ட கேட்போங்க. என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்கள், அவங்கள பார்த்து சொல்லுங்கள்.
அதான் உங்ககிட்ட இருந்து வாங்குறது ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ரைட், ஓகே. வேறு என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்கள்.
இல்லை, உங்ககிட்ட ஒரு நேர்மையாக தர்மம் தெரியுது.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் கரெக்டாக பேசி அதை கொடுக்குறீங்க.
ரைட், ஓகே,
இந்த மாதிரி யாரும் இல்லை, நிறைய பேர் பார்க்கல. உங்கள் மூலியமாக நான் பார்க்குறேன் ஐயா.
ரைட், ஓகே, ரொம்ப சந்தோஷங்க.
வண்டியில் எந்த ஒரு குறையும் இல்லை, நல்லா தான் இருக்குது. சார் வந்து சொன்னார் இவ்வளோ விலைக்குன்னு, எங்களுக்கு பிடிச்சிருக்கு. நான் காஞ்சிபுரத்துலேருந்து தான் வந்திருக்கோம். நல்லபடியாக இருக்குது. வந்து சார்கிட்ட வாங்கலான்னு ஒரு ஆசை.
ஒரு ஆசை.
ரொம்ப நாள் கனவு கார் எடுக்கணும்னு. சார் மூலிமா அது நினை நிறைவேறி போகுது.
ஆ எனக்கு வந்து இவங்க வந்து ஒரு ரொம்ப பெரிய பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
ரொம்ப.
இவங்க என்னன்னாக்கா, இது ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி வண்டி வந்து இன்னும் வந்து அவங்க வந்து வண்டி ஏறி வந்து வண்டி வந்து ஓட்டி பார்க்கலைங்க. வண்டி ஓட்டி பார்க்காம வண்டி எடுக்கிறாங்க. இது வந்து ரொம்ப பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டிங்க நமக்கு. அதாவது நம்ம மேலே வச்சுருக்க நம்பிக்கை. அவர் வந்து நான் போன உடனே வண்டி வந்த உடனே நான் சொல்லிட்டேன் அவர்கிட்ட, இந்த மாதிரி இந்த குறைகள்லாம் இருக்குது சொன்னோடனே அவர் எதுவுமே சொல்லாதீங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து காசு எடுத்து கையில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. இல்லைங்க, நீங்கள் வண்டி ஓட்டி பாருன்னு அவர்கிட்ட வந்து நான் ஒரு நாலஞ்சு வாட்டி கெஞ்சி பார்த்துட்டுங்க. அவர் இது வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் வண்டி வந்து எடுத்து வண்டி ஓட்டி பார்க்கலைங்க. வண்டி மட்டும் அவர் தம்பி மட்டும் வண்டி எடுத்து ரிவர்ஸில் விட்டுருக்காரு. அந்த வீடியோக்காக ரிவர்ஸில் விட்டுருக்காருங்க. வண்டி ஓட்டி பார்க்கலங்க. இது நீங்கள் எனக்கு கொடுக்குற பெரிய மிகப்பெரிய ஒரு கௌரவமாக நினைக்கிறேங்க. அவருக்கு என்னோட மன மனப்பூர்வமான என்னோட வாழ்த்துக்கள். அந்த வண்டி எடுத்து போய் ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேங்க. நீங்கள் வண்டி நம்மகிட்ட வாங்கி வண்டி வாங்கி போகிற எல்லாருமே வந்துட்டு வண்டி எடுத்து நேராக வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிற ஆளுங்க. யாரும் மெக்கானிக் ஷெட்டு போயிட்டு கஷ்டப்படணும்னு நினைக்கிறேங்க. நல்ல வண்டி கொடுத்துருக்கேன், அவர் நல்லபடியாக இருக்கணுங்க. வாழ்த்துக்கள். நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகிறது பவானி கார்ஸ் வாங்க. ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு Sri Bhavani cars channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் அப்டேட்ஸ் ஒன்று வந்து ரீச் ஆகும். Thank you, thank you very much, thank you very much.
ஆ சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்லா இருக்கணும்.
ஆ
ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இது ஸ்பேர்க்கியோட வண்டி கொடுக்குறோங்க, ரெண்டு கீ கொடுக்குறோங்க. இவருக்கும் நம்ம பேர் மாற்றி தான் கொடுக்குறோங்க. அவருக்கும் சின்ன குழப்பம் இருந்தது, எப்படி இது இப்போது பேர் மாற்றாமல் நம்ம போய் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி என்கிட்ட கேட்டாருங்க. நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன், அப்ரப்டாக சொல்லிட்டேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவரும் வந்து கன்வின்ஸ் ஆகிட்டாருங்க. பேர் மாற்ற அவருக்கும் தரேங்க. Thank you, thank you very much. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஆ.
ஓகே ராஜா, தேங்க்யூமா. வண்டி காஞ்சிபுரம் எடுத்துட்டு கிளம்புறாங்க. ஒரு தம்பி நாகராஜும் அவங்க சித்தப்பா தனசேகர். ஆ வாங்க. இந்த வண்டி ரொம்ப நல்ல வண்டிங்க, அருமையான வண்டி. என்ஜின் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது, ஏசி நல்லா இருந்தது, சஸ்பென்ஷன் நல்லா இருந்தது. Thank you.